Hi friends, வாங்க இன்றைக்கி நாம் சிகப்பு கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், தண்டெல்லாம் கூட போட்டிருக்கேன். இது முளைக்கீரை மாதிரி தான் இருக்கும், அதனால் தண்டெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். நான் வந்து இந்த கீரை கடைசல் இந்த மாதிரி கடைசல்லாம் சட்டியில் தான் செய்வேன். இந்த மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டு கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கை ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கேன். அதை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா கடைசல் தான் செய்ய போகிறோம், அதனால் நம்ம கட் பண்ணி போட வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு மாறணும். பாதி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரையை ஆட் பண்ண போகிறோம். கீரை கடைசலுக்கு கொஞ்சம் புளியும் சேர்த்துவாங்க. நான் இன்றைக்கி புளி சேர்த்தலை. ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி தான் சேர்த்த போகிறேன். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம் தக்காளியை ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா எப்படியும் நாம் கடையை தான் போகிறோம், அதனால் ஓரளவுக்கு பீஸ் கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணுன்னு இல்லை. நல்லா வணக்கி விட்டு மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி டிஷ்க்கெல்லாம் வந்து நீங்கள் உப்பு சேர்க்கும்போது கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு தான் வந்து ரொம்ப நல்லது. நம்ம வேக வைக்கிறது இந்த மாதிரி தண்ணி விடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கல்லுப்பு சீக்கிரம் கரைஞ்சிரும். தேவையான அளவு கீரைக்கும் சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். நாம் இந்த மாதிரி கடைசல்லாம் வந்து மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி வந்து ஸ்டார்டிங்கில் சூடாகிறது ரொம்ப லேட்டாகும். ஆனால் சூடாகிடுச்சுன்னா நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், நான் கீரை இலையெல்லாம் கட் பண்ணி அப்படியே பெருசு பெருசாக தான் போடுறேன். பாருங்கள், தண்டெல்லாம் கூட அப்படியே தான் போடுறேன். ஏன்னா கீரை வந்து எலசாக இருக்குது. ரொம்ப மு கொஞ்சம் முத்தின கீரையாக இருந்ததுன்னா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் கடைய வரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு தக்காளி. இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே நாம் கீரையை இதில் போட்டுக்கலாம். பார்த்தா கீரை நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வதங்கி வரும்போது ரொம்ப கொஞ்சமாக ஆகிடும். நான் இன்றைக்கி பெரிய கட்டு கீரை தான் வாங்கினேன். கீரையை கட் பண்ணும்போது பார்த்தா நிறைய இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் இதை வந்து வணக்கினதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சமாக ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு கட்டு போதும் அப்படின்னா வாங்கிக்கோங்க, இல்லை கொஞ்சம் சேர்த்து கூட வாங்கிக்கோங்க நிறைய பேர் இருந்தால். இந்த சிகப்பு கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சிகப்பு கீரை, சிகப்பு தண்டு கீரை இதெல்லாம் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸாவது நம்ம சேர்த்துக்கணும். அனிமிக்காக இருக்க குழந்தைங்களுக்கு, இந்த மாதிரி ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்கெல்லாம் வந்து இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் பாதியாக குறைஞ்சிருச்சு. இது வந்து அப்படியே வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு மூடிட்டீங்க அப்படின்னா அதுவே தண்ணி விடும். இங்கே பாருங்கள், நான் கீரையை அலசின தண்ணி எவ்வளோ ரெட்டாக இருக்குது. சாதத்தில் பிசையும் போது கீரை இன்னும் ரெட்டாக இருக்கும்.
பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ விட்டுருக்கு. நான் வந்து கீரைக்கு தண்ணியே ஊற்றலை. நான் மூடி வச்சதுனால அந்த கீரை வதங்க வதங்க இவ்வளோ தண்ணி இருக்குது. நல்லா இந்த தண்ணியிலேயே வேகட்டும். நம்ம தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பல் பூண்டு கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். ஏன்னா தண்டெல்லாம் போட்டிருக்கோம், தண்டெல்லாமும் நல்லா வேகணும். ஓரளவுக்கு வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து மூடி வைக்க வேண்டாம். ஏன்னா இந்த தண்ணி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுண்டணும். தண்ணியோடு நீங்கள் வச்சு கடைஞ்சிங்கன்னா கடைய விடாது. இந்த சட்டியில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கல் பதிச்சிருப்பாங்க சின்ன சின்னதாக. இது வந்து கடையிறதுக்குனே ச இந்த மண் சட்டி விற்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த கல் இருக்கிறதுனால தான் ஈஸியாக வந்து நீங்கள் கடையும் போது கடை விடும். இங்கே பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன்லேயே வச்சிடலாம், மூடி வைக்க வேண்டாம். ஓப்பன்லேயே வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க அந்த தண்ணி வந்து அப்படியே வந்து குறைஞ்சிரும், சுண்டி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். நான் இப்படி அடுப்பு மேலேயே வச்சு கடைய ட்ரை பண்ணேன், ஆனால் கடையவே முடியல. அதனால் கீழே உட்காந்து இந்த மாதிரி காலில் துணி வச்சு பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி கடைஞ்சால் ஈஸியாக கடைஞ்சிடலாம். ஏன்னா இந்த சட்டியில் வந்து இந்த கல் பதிச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் உங்களுக்கு ஈஸியாக கடைஞ்சி வந்துடும். ஒரு சிலர் வந்து இதை மிக்சியில் கூட போட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்பாங்க. பட் அதை விட இந்த மாதிரி நீங்கள் சட்டிலேயே கடைஞ்சிங்கன்னா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது கீரை, எவ்வளோ செகப்பாக. அவ்வளோதான், நல்லா கடைஞ்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணியோடு நீங்கள் கடைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நைஸாக கடைய வராது. தண்ணி ஒரு நிறைய இருக்கிற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் இதில் வந்து கொஞ்சம் பால் ஊற்ற போகிறோம். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ கீரை அப்படியே நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி கச்சாப்பில் இருக்கும், வெறும் கீரை அப்படிங்கிறதுனால அதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளருக்கு பால் ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் பிடிக்கலன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த பால் ஆட் பண்ணுறது வந்து நீங்கள் எந்த கீரைக்கு வேணாலும் எந்த வகையான கீரைக்கும் ஆட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிஷ் தான் இது, ஆனால் ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள், பீட்ரூட் மாதிரி எவ்வளோ செகப்பாக இருக்குது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நம்ம சட்டியில் செஞ்சதுனால. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.